வேலை கிடைச்சிடுமா கிடைச்சிடுமான்னு சந்தேகமா கேட்டில்ல?
இருந்தாலும்
புரியுதுமா, புரியுது.
இப்ப புரியுது, இப்ப புரியுது.
எங்க சொந்தக்காரங்களாம் என்ன என்னென்ன மாதிரி பேசுனாங்கன்னு தெரியுமா? பையன் வாயை திறந்து பேச மாட்டான், எல்லார்ட்டையும் பெருமையா சொல்லுவேன்.
ரொம்ப பெருமையா இருக்கு.
நான் மட்டும் சந்தோஷமா இருந்தா போதுமா? நீயும் சந்தோஷமா இருக்கணும்ல. வந்துடுறேன்.
எங்க போறிய?
இரு இரு, வந்துடுறேன் இரு.
பாய்.
அக்கா, இத வாங்கதான் போனீங்களா?
இன்னைக்கு ரோஸ் மில்க்னா பாதாம் மில்க்னு வச்சுக்கேன். அடுத்த ஒரு நாள் பட்டு புடவை.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இது எல்லாத்துக்குமே காரணம் நீயும் உங்க அப்பாவும் மட்டும்தான். ராணி மாதிரி பாத்துக்குவேன். அதுதான் என்னோட முழு நேர வேலையே.
அது ஒரு வேலையாடா?
பாத்துக்குவேன். நீ கிடைக்க நான் எப்படி கொடுத்து வச்சிருக்கணும். Love you so. யார் என்ன கேட்க முடியும்?
எங்க விடுங்கங்க.
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
ஐயோ மாமா வராங்க சொல்லுச்சு. அப்புறம் இப்ப மாமான்னு சொன்னோடனே பம்மிட்டு போய் உட்கார்றிய.